Welcome to two K Mom's Kitchen. எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி. இப்போவே பண்டிகைக்கு பலகாரம்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதன் வரிசையில் நம்ம வீட்டில் அடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரிப்பன் பக்கோடா. சிலர் வீட்டில் ஓலை பக்கோடா அப்படின்னும் சொல்லுவாங்க. கடலை மாவில் எந்த ஸ்நாக்ஸ் செஞ்சாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் ரொம்ப ருசியாக இருக்க போகுது. ரெண்டு டம்ளர் கடலை மாவு, அதே சம அளவு ரெண்டு டம்ளர் அரிசி மாவு எடுத்து சேர்த்துட்டு தனி மிளகாய் தூள் இருக்கும்ல அவனையும் எடுத்து சேர்த்துட்டு, சிலர் வந்து இந்த ஓமம் சேர்ப்பாங்க, ஜீரணத்துக்கும் நல்லது உடம்புக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. பர்ஸ்னலி எங்கள் யாருக்கும் அது பிடிக்காததுனால மிளகு சீரக பவுடர் இருக்கும்ல, நீங்கள் ரொ நான் திப்பி திப்பியாக சேர்த்துருக்கேன். அது பிழியும் போது வந்து கொஞ்சம் அங்கே வந்து ஸ்டெக் ஆகுது அந்த முறுக்கு பிழிகிற அந்த டிவைஸ் உள்ள. அதனால் நீங்கள் பவுட்ரு மாதிரி அரைச்சி சேர்த்துருங்க. நமக்கு தேவை காரம், ஒரு நல்ல ஜீரணமாகறதுக்காக அந்த சீரகம் போட்டிருக்கோம். பட்டர் எடுத்து நல்லா சேர்த்துருங்க. சேர்த்து தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு கலந்து விட்டுடுங்க. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா டால்டா ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் டால்டாவை மெல்ட் பண்ணிவிட்டு இந்த கலவையில் சேர்த்துருங்க. இப்போ மேலிருந்து கீழே எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி உப்புலாம் போட்டிருக்கோம்ல, ஒரே இடத்துல நின்றக்கூடாதுல, அதுக்காக கலந்துகிட்டே இருக்கோம். சைடில் அப்படியே இந்த டால்டாவை உருக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இதில் ஊற்றிடுவோம். வந்துடுச்சா? ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் ஆஃப் டால்டா அப்படியே சுட சுட இருக்குது. உடனே கை எடுத்து உள்ளே விட்டுடாதீங்க. அப்படியே மேலிருந்து கீழே அதை அப்படியே உள்ளே கொஞ்ச நேரம் அடக்கம் பண்ணி வைங்க. அப்புறம் அதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்தோன்னா கொஞ்சம் இதுவாகிடும்ல. அப்படியே கை விடாமல் நல்லா தண்ணியை தெளித்து தெளித்து பிசைஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அது இந்த சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி தான் எல்லாத்துக்குமே. அழகாக அப்படி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து வச்சுருங்க. திருப்பி ஆயில் எடுத்து கடாயில் சேர்த்துற வேண்டியதான். என்ன திருப்பி அப்படின்றீங்கன்னா நம்ம சுற்றி சுற்றி பலகாரம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் ஆகும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்ட்டு. பலகாரம் செய்கிறோன்னு இறங்கிட்டோன்னா இந்த எண்ணெயை பற்றிலாம் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டுக்காரங்க தான் செலவாகுதே நிறையா ஃபீல் பண்ணுவாங்க. வயிறார சாப்பிட்லாம்ல, கடையில் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதுக்கு. நல்லா மிதமான சூட்டில் இருக்கும் போது போட்டு பாருங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா தீஞ்சிரும், ஸோ வேகாது. அழகாக எடுத்து புழிஞ்சு விட்டிங்கன்னா, பா நான் சொன்னல நடுவில் ஸ்டெக் ஆகும்னு சொல்லிட்டு இந்த டிவைஸில், அதுதான் காரணம். என்னென்னா அந்த மிளகு வந்து அங்கே தட்டி நின்றுடுது. அதனால் நீங்கள் பவுட்ராக்கி சேர்த்துருங்க. இது என்னோடய அனுபவத்தில் சொல்கிறது, நீங்கள் அதை கரெக்ட் பண்ணிக்கோங்க. அழகாக ஒரு பக்கம் வெந்த பின்னாடி இன்னொரு பக்கம் போடுங்க. மாற்றி மாற்றி ஒரு ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸில் ஒரு பேட்ச் வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி ஆன பின்னாடி எடுத்து ஒரு தட்டு தட்டுனிங்கன்னா அப்படியே நொறுங்கிடும். ரொம்பவே கிறிஸ்பியான இந்த ரிப்பன் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. எல்லார் வீட்லேயும் செஞ்சு அழகாக ஒரு ஏர் டைட் பாக்ஸில் ஒரு கவர் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் என்னென்ன செஞ்சுருக்கேன்னு அடுத்த ஷார்ட்ஸில் போடுறேன், பார்த்துருங்க.